அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா மாசாணி அம்மன். இந்த மாசாணி அம்மன் அப்படின்னு பேரை கேட்டாவே மெய் சிலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா அம்மன்லேயே ரொம்ப சிறந்த அம்மன் அப்படின்னா மாசாணி அம்மன் சொல்லுவாங்க. ரொம்ப கோபக்காரங்க, ஆங்காரங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் போய் நிறைய கோயிலில் நிறைய அதிசயங்கள் நீங்கள் நடந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் போய் வணங்கிட்டு வந்த 48 மணி நேரத்திலேயே அந்த கோவிலில் அப்படி ஒரு அதிசயம் நடக்குது. அது என்ன கோவில், என்ன அந்த கோயிலில் அப்படி ஒரு அதிசயம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பல அதிசயங்களை உள்ளடங்கிய இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் அப்படி என்னென்ன அற்புதங்களெல்லாம் நடக்குது, கிராமிய மக்களால் வழிபடக்கூடிய இந்த ஆலயத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதாவது இங்கே வர பக்தர்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேள்விப்பட்டாலே நம்மளுடைய மெய் சிலிக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கோவிலில் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அதுவும் இந்த கோயிலில் இன்னும் ரொம்ப பிரசித்தி பெற்றது என்னன்னா இந்த மிளகாய் சடுறது. அதாவது அம்மனுக்கு இந்த மிளகாயை அரைத்து பூசிட்டு வந்து அந்த 48 மணி நேரத்திலேயே எந்த ஒரு தீய பழக்கத்தில் இருந்தாலும், அதாவது நிறைய அமானுஷ்யமான விஷயங்களெல்லாம் நடக்குது, தீய சக்திகள்னால நிறைய பிரச்சனைகள் நடக்குது, நிறைய மாந்திரிகங்கள்லாம் செய்கிறாங்க, வசிகம் பண்ணுறாங்க அப்படின்லாம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி மாந்திரிகமான விஷயத்தில் செஞ்சு அதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட இந்த கோவிலில் இந்த மிளகாய் சாறு அரைத்து பூசிட்டு வந்த 48 மணி நேரத்திலேயே அதில் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோவிலில் இன்னும் ரொம்ப பிரசித்தி பெற்றது என்னன்னா இந்த மிளகாயை அரைத்து சாத்தி பூசிட்டாங்கன்னா குழந்தை வரம் நீண்ட நாட்களாக இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இந்த மாசாணி அம்மன் கோவிலில் நடக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த கோவிலுக்கு போய் நிறைய பயன்பெற்றிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாமே எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. நம்மளுடைய வீடியோவை பார்க்குற பல பேரும் இதனால் பயன்பெறுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு சென்று என்னென்ன நன்மைகள் பெற்றீங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கோவிலில் பல அதிசயங்கள் நடந்திருக்கு. இந்த கோவில் எப்படி உருவாச்சு, என்ன காரணம், இந்த கோவிலில் எப்படி இந்த மாதிரி அதிசயங்களெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய இந்த கோவிலில் நடக்கிற அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அற்புதங்களை பற்றியும் அந்த கோவிலோட வரலாறை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கிராமிய மக்களால் வழிபடக்கூடிய அகமும் கூறும் ஆலய வழிபாட்டில் அடங்காத நாட்டார் தெய்வங்களில் மாசாணி அம்மனும் ஒருவராக காணப்படுறாங்க. சாதாரணமாக எல்லா ஆலயங்களிலுமே அம்மன் நின்ற நிலையிலேயோ அல்லது அமர்ந்த நிலையிலோ தான் காணப்படுவாங்க. ஆனால் மாசாணி அம்மன் கோவிலில் மட்டும் மாந்திரிகம் எல்லா ஆலயங்களிலுமே சாய்ன நிலையில தான் காணப்படுறாங்க. இம்மாசாணி அம்மன் வரலாறை பற்றியும் அந்த கோவிலோட கதையை பற்றியும் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொள்ளாச்சி அருகில் நன்னூர் என்ற செல்வ செழிப்பான ஒரு நன்னாட்டில் நன்னன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் தனது தோட்டத்தில் மாமரம் ஒன்றை வைத்து நட்டு வைத்து வணங்கிட்டு வந்தார். அங்கு செல்வந்தாயினும் அது ஏதாவது ஆயினும் முதல்ல அந்த மாமரத்தை வணங்கிட்டு தான் அவர் எந்த ஒரு நல்ல காரியத்திலையும் ஈடுபடுவார். அம்மாமரத்தில் காய்க்கும் மாங்கனிகள் பழுத்த பின்ன அவரே பறித்து பூஜை அறையில் வைத்து அதை வழிபட்டுட்டு அவரே அதை பிரசாதமாக சாப்பிடுவார். அதே போல் ஊர் மக்களுக்கும் அதை வழங்குவார். அது குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அதை பங்கு போட்டு கொடுப்பாரு. வேறு எவராலோ அந்த மாமரத்தில் கனிகளை பறித்தாலோ அல்லது உண்டாலோ அரசன் மரண தண்டனை வழங்கிடுவாராம். நன்னூர் அரசனின் படைத்தளபதியாக கோச்சர் காணப்பட்டார். அவரது மகளான சாயினி மிகவும் அழகாக இருந்தாங்க. அவங்க வாள் சண்டை, கத்தி சண்டை போன்றவற்றையெல்லாம் தந்தையை விட மிகச் சிறப்பாக தேர்ச்சி பெற்றவராகவும் காணப்பட்டாங்க. திருமண வயது அடைந்த சாயினிக்கு கோச்சர் சிறந்த வீரராக விளங்கிய பக்கத்து நாட்டு மன்னன் மெய்க்காவலர் படைத்தளபதியான மகிழனுக்கு திருமணம் செய்து வைத்தாங்க. இருவரும் சிறப்புடன் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வந்தாருங்க. அந்த டைமில் சாயினி பெற்றோர் கருவுற்ற நிறை மாத கர்ப்பிணியாக காணப்பட்டாங்க. அவர்களுக்கு சடங்குகள் விழாக்கள் எல்லாம் செஞ்சு தாய் வீட்டுக்கு அழைத்துக்கிட்டு வந்தாங்க. மகிழன் சாயினியை பிரியறதுக்கு மனமே இல்லாமல் வழி அனுப்பி வைத்திருக்காங்க. பிரசவத்திற்காக தாய் வீட்டுக்கு வந்த நம்மளுடைய சாயினியை அவர்களுடைய தோழிகள் அனைவருமே வந்து பார்த்தாங்க. நீண்ட நேரமாக அவங்களுடைய தோழிகளுடன் உரையாடிய சாயினி அவங்களோட ஆற்றுக்கு சென்று விளையாடலாம், நம்ம பழைய ஞாபகத்தெல்லாம் நம்ம போய் விளையாடலாம், நம்ம சென்ற இடங்களெல்லாம் சென்று மகிழலாம் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அப்படி கூப்பிட்டப்ப தோழிகளெல்லாம் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அப்போ வந்து கோச்சர் அதனை மறுத்திருக்கிறாரு. அப்போ ஏதோ தாழ்மையாக கேட்டு நானும் போய் விளையாடிட்டு வரேன், அப்போ தான் எனக்கு மன மகிழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் ஆற்றுக்கு நீராட சென்றிருக்காங்க. ஆற்றில் நீராடும் வேளையில் ஒரு மாம்பழம் ஆற்று நீரில் மிதந்து வருவதை கண்ட சாயினி அதை பிடித்து உட்கொள்ள தயாரானார். இதை கண்ட அவரது தோழிகள் அதனை உண்ணாது ஆற்றில் விடும்படி, அம்மாம்பழம் நன்னன் மன்னரது தோட்ட மாங்கனி, அதனை யாரும் சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா தண்டனை வழங்குவாங்க அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. அவற்றை பொருட்படுத்தாது சாயினியை அதை சாப்பிட்ருக்காங்க. இதை கண்ட அரண்மனை காவலர் அவரை கைது செய்து அரண்மனைக்கு அழைத்து செல்கிறாங்க. இதை அறிந்த கோச்சர் உடனே அரண்மனையை நோக்கி போனார். அரசரிடம் நிறைமாத கர்ப்பிணியான தனது மகளை மன்னித்து விடுமாறு கேட்டிருக்கிறாரு. ஆனால் மன்னனோ மனமிறங்கவில்லை. தகவல் அறிந்த மகிழன் ஓடோடி வந்து மன்னனிடம் தனது மனைவியை விட்டு விடுமாறு, அவள் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள், இதற்கு எவ்வளவு பொருள் செலவாகுமோ பொன் பொருள் தேவையோ அத்தனையும் நான் தருகிறேன் என்று கேட்டிருக்கிறாரு. அதை அனைத்தையும் பொருட்படுத்தாத மன்னன் நிறை மாத கர்ப்பிணி என்று பாராது மரண தண்டனை வழங்கினார். இதை கண்ட கோச்சர் அதீதம் தாங்க முடியாமல் அவ்விடத்திலேயே உயிரிழந்தார். ஆத்திரமடைந்த மகிழன் பெரும் படை திரட்டி நன்னன் அரசருக்கு எதிராக போர் செய்தார். நன்னன் அரசனை தோற்கடித்து அவர் கழுத்தை அறுத்து கொலை செய்தும் விட்டார். தனது கழுத்தை அறுத்து உயிர் விட்டான். அதன் பின்னர் நன்னூர் கடும் வறட்சியாலும் பஞ்சத்தாலும் நிலம் பட்டினியாலும் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. கொடிய நோயினாலும் பல மக்கள் உயிரிழந்தனர். அச்சமடைந்த மக்கள் சாயினி இறந்து வீழ்ந்த இடத்தில் மண்ணால் ஒரு உருவம் செய்து அவ்வூரை காக்க கூறி மக்கள் அனைவரும் மன்றாடி வேண்டினர். பின்னர் சாயினி கோபம் தணிந்து அவ்வூரை காக்கும் காவல் தெய்வமாக மாறினாள் என்று தல வரலாறு கூறுகிறது. இதுவே பின்னாளில் மாசாணி அம்மன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டு மக்களுக்கு அருள்பாலிச்சிட்டு வராங்க. இந்த கோவிலில் மிளகாய் அரைத்து பூசி முறையிடும் நீதிகளை கேட்டால் அம்மன் வேண்டியதை வேண்டுமாறு செய்கிறாங்க. மாசாணி அம்மன் நீதி தேவதையாகவும் இத்தலத்தில் விளங்குறாங்க. ஆலயத்தில் நீதிக்கல் என்று ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நீதிக்கல்லில் மிளகாய் அரைத்து சாற்றி பூசி வந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும் என்று அனைவராலும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நீதிக்கல்லில் மிளகாய் அரைத்து பூசி நீதி வேண்டினால் 48 மணி நேரத்தில் அவர்களுக்கு நியாயம் கிடைக்குமாம். அது மாசாணி அம்மன் தவறாது இதுவரையிலும் அனைவருக்கும் தண்டனையாக வழங்கி வருவதாக அனைவராலும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த மாசாணி அம்மன் கோவிலில் இது ரொம்பவும் பிரசித்தி பெற்ற வழிபாடாக இதை சொல்லப்படுறாங்க. அது மட்டுமல்ல, இந்த கோவிலில் வஞ்சிக்கப்பட்டவர்களும் ஏமாற்றப்பட்டவர்களும் பிறரோட துன்பத்திற்கு ஆளாகனவர்களும் மனவேதனையோடு இந்த அம்மன் கோவிலில் வந்து கண்ணீர் மல்க மிளகாய் அரைத்து பூசி குற்றவாளிக்கு தண்டனை வழங்கும்படி கேட்டார்கள் என்றால் கண்டிப்பாக மாசாணி அம்மன் அவங்களுக்கு நீதி வழங்குவார்கள். பொள்ளாச்சி ஆனைமலையில் குடிகொண்டிருக்கும் மாசாணி அம்மன் இவ்வாறு அருள் செய்வதாக அனைத்து பக்தர்களாலும் இது நம்பப்பட்டு வருகிறது. இந்த மாசாணி அம்மன் கோவில் எங்கு இருக்குது? இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கோவில் கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. சேத்துமடை செல்லும் பாதையில் ஆனைமலை பகுதியில் அருள்பாலித்து கொண்டிருக்காங்க மாசாணி அம்மன். இந்த கோவிலோட தனி சிறப்பே இந்த கோவிலில் மயான மண்ணில் அமைந்திருந்தாலும் மூலவரும் அருள்மிகு அம்மன் மயான மண்ணிலேயே குடிக்கொண்டு விளங்குறாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.